பார்த்துட்டே இருக்கேன். இதுக்குள்ளே மண்டை உள்ள கொடுத்து போ உள்ள. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் அண்டனி. எல்லாரும் லைக்கு தாங்கன்னு கேட்காங்க. ஹாய் அக்கா. ஹாய் ஷர்மி. ஷர்மி எங்கடா போன? ஆளையே காணோம். ஈஸ்வரி சிஸ்டர்னு ஹார்ட்டு சரண்யா. வீணா போன தோசைடி. தோசை தோசை வீணா போச்சா? சாப்பாடு பாப்பா உடம்பு சரி இல்லாமல் போயிடும். சாப்பிட சாப்பிட்றேன் குடினா. ஷர்மி சிஸ்டர் வணக்கம் சொல்கிறாங்க சரண்யா. ஷர்மி என்ன சாப்பிட்ட? நல்லா இருக்கியா? Like here dear. Okay, I am fine. நீங்கள் நீங்கள் எந்த ஊர்? நான் தூத்துக்குடி. ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன், அப்புறமா மெசேஜ் பண்ணுறேன். சரிங்கண்ணா. ஓகே சிவாண்ணா. நான் நான் இரவு வரதுக்குள்ளே நீ லைவை முடிச்சிட்டேன். உனக்கு லைக்கு பத்து. ஓ மைதி, நீங்கள் தான் போட்டிங்களா? அத்தனை லைக்கும் தேங்க்ஸ்யா. ம் ம். சரணி அக்கா வாங்க சொல்கிறாங்க சதீஷ். ஷர்மின் ஹார்ட்டு அக்கா. நீங்கள் ரிங் ரிங்க ரிங்க ரோசஸ் சாங்கு பாடுங்க. ரிங்க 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 ரே. வேணா போன தோசையா? ஏன் சாப்பிடல? சாப்பிடணும்டா. ம் அக்கா வர முடியல. ஏன் ஷர்மி என்னாச்சு? பாடுடி. என்னடி பாடணும்? மாசம் மாசம் பாரி நொன்னே வஸ்திஸ்தானு ஏ ரிங்க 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 ரே. ஹாய், என் மேலே கோவமா உங்க கூட டூ இல்லை மைதீன். ஹாய் சதீஷ் அப்படி சொல்கிறாங்க ஷர்மி. உன் வீட்டில் எத்தனை நபர் பாப்பா? ஏன் கொடினா அஞ்சு பேர் இருக்கோம். சரண்யா அப்படின்னு சிரிக்கிறாங்க. இப்போ எதுக்கு நீ நோண்டிக்கிட்டே இருந்த? எனக்கு தெரிஞ்சான் என்ன? ம் ம் எதுக்கு இப்போ நீ கடிச்சிக்கிட்டே? ஆ ஹாய் சிவானா அப்படி சொல்கிறாங்க ஷர்மி. கமிட்டடா நீங்கள்? எஸ்யா. ஈஸ்வரி சிஸ்டர் அப்படி சொல்கிறாங்க சரண்யா. சிரிப்பு வருதுன்னா எவனோ வீணாக போன டீயை கண்டுபிடிச்சிருக்கான், அதான் அதை குடிச்சிட்டு சாப்பிடாம இருக்கீங்க. டீ குடிக்கவே இல்லையா சதீஷ்? ஹாய் ஷர்மி அக்காடி சொல்கிறாங்க. சதீஷ் பாப்பா பார்க்கவே சரியா போகுது அக்கா, அதான் வர முடியல. சரிடா பரவாயில்ல. மனசு உடஞ்சிருச்சு. ஐயோ, சாப்பிட்டீங்களா சர்மி அக்கான்னு கேட்காங்க சதீஷ். சரண்ராஜ் ஹாய், வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? கமிட்டட் இல்லை மாப்பிள்ள பார்க்குறாங்க, மாப்பிள்ள பார்க்குறாங்க. உனக்கு ஏன் இந்த கொலவெறி? வா வெளில போகாத போகாதுன்னா வெளியில் ஓடுறீங்கன்னா. அருண் சிங்கம் வாங்க வணக்கம். சர்மி அக்கா பாவம் சொல்கிறாங்க. சதீஷ் என் லைஃப் உன்னோட முகத்தை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. ஒய்ஃபா காட்டுவியா இல்லையா? வாய்ஸ் சொல்லுவியா? மயிரி ஏன் ஏன் இப்படி? அந்த கம்யூனிட்டியில் என்னோட போஸ்டில் இருக்குல்ல, பார்க்க சொல்லுங்க அண்ணிய. ம் சாப்பிட்டேன் சதீஷ், நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. கீஸ் அக்கா அப்போ நான் சாப்பிட்டேன் அக்கா. வெளியில் போகாத பாப்பா, பூனை கொண்டு போயிடும். நீ வெளியில் பறந்து போனாலும் பரவாயில்ல, பூனை கடிச்சு உன்னை கொன்றும். முருகா ஆர்டிஎக்ஸ் வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க?